இப்பொழுது நம்மிடையே பேச வருபவர் ஆட்சித்தன்மை என்று பேச வர வழக்கறிஞர் செந்தில் செல்வன், தணிக்கை குழு உறுப்பினர், அற்புதமான பேச்சாளர். ஒரு கைத்தட்டு கொடுங்க அவருக்கு. செந்தில் செல்வன் பேசுங்க.
நடுவர் அவர்களே, பேரறிஞர் அண்ணாவின் பெரும் புகழுக்கு பெரிதும் காரணம் அண்ணாவின் ஆட்சி தன்மையே. மேடை பேச்சிலும் எழுத்து நடையிலும் செந்தமிழை வந்து கொண்டு சேர்த்தது திராவிட அரசியல். அந்த திராவிட அரசியல் என்கின்ற அசகாய சூரனை கொடையாக கொடுத்தவர் அண்ணா. நடுவர் அவர்களே, இந்த மன்றத்திலே இரண்டு கேள்வியை நான் முன்வைக்க விரும்புகிறேன். கேள்வி ஒன்று, இன்றைக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சிலையும் தந்தை பெரியார் சிலையும் கம்பி வலைகளுக்குள்ளே பூட்டப்பட்டிருக்கிற நாட்டில் உங்களுக்கு ஒரு சிலை என்று அழகிரி தீர்ப்பை திசை திருப்ப முயற்சித்திருக்கிறார். நீங்கள் குன்ஹா என்ற பெயரை எடுக்கப் போகிறீர்களா, இல்லை குமாரசாமி என்கின்ற பெயரை எடுக்கப் போகிறீர்களா?
எது எடுத்தாலும் கம்பி வலைக்குள்ளதான்.
இந்த மன்றம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. நடுவர் அவர்களே, மற்றொரு கேள்வி, அண்ணா எதற்காக பேசினார்? அண்ணா எதற்காக பேசினாரோ, எதற்காக எழுதினாரோ அதை நாம் முழுமையாக அடைந்து விட்டோமா?
ஓஹோ.
மாநில சுயாட்சியை பெற்றிருக்கிறோமா? மத்தியிலே கூட்டாட்சியை பெற்றிருக்கிறோமா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னாரே, மதச்சார்பின்மை நிலைநிறுத்தியிருக்கிறோமா? ஆதிக்க வர்க்க சமுதாயத்தை அமைத்து காட்டியிருக்கிறோமா? இவற்றை எல்லாம் நாம் நடைமுறைப்படுத்தியிருந்தால் அண்ணாவின் பேச்சுதான் பெரிது, அண்ணாவின் எழுத்துதான் பெரிது என்பதை நான் ஒப்புக்கொள்வேன். நடுவர் அவர்களே, அண்ணா பேசிய சித்தாந்தத்தை, அண்ணா எழுதிய சித்தாந்தத்தை அடுத்த தலைமுறை நாம் வென்றெடுக்கவில்லை. அண்ணா திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து திமுகவை உருவாக்கினார். தேர்தல் அரசியலில் முகம் காட்டாத திமுக 1956 திருச்சி மாநாட்டில் இனி திமுக தேர்தலில் ஈடுபடும் என்று அன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்தெடுத்தாரே, அது எதற்காக? 1957 மதுரையில் அண்ணா பேசினார். அண்ணா பேசிய தலைப்பு 67. 57 அண்ணா பேசுகிறார், 67 என்ற தலைப்பிலே பேசுகிறார். அண்ணா 67 ஆட்சியை கைப்பிடித்தார். அண்ணா கைப்பிடித்த ஆட்சி என்பது சாதாரணமானதல்ல. வீழ்த்த முடியாத நிலத்திமிங்கலங்களை வீழ்த்திய வெற்றி. அண்ணா நடுவர் அவர்களே, பெற்ற தாய் தன் பிள்ளைக்கு பேர் வைப்பாள். ஆனால் இந்த தாய்நாடுக்கு அண்ணா தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார். இது அண்ணாவினுடைய ஆட்சி காலத்து சாதனை அல்லவா? அண்ணா சுயமரியாதை திருமணங்களை சட்ட வடிவமாக்கினாரே, அது மாபெரும் சமூக புரட்சி அல்லவா?
மேலும் சொல்கிறேன், அண்ணா அன்றைக்கு இந்திக்கு எதிராக மும்மொழி கொள்கையை நிராகரித்தார். இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டின் கொள்கை என்று அண்ணா மூறி முழங்கினார். கடவுள் படங்கள் நிரம்பி கிடந்த அலுவலகங்களில் திருவள்ளுவர் படங்களை கொண்டு வந்து சேர்த்தது யாருடைய அரசியல்? அண்ணாவினுடைய ஆட்சி கால அரசியல். அண்ணா ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது உணவு பஞ்சம், படியரசு திட்டத்தை அண்ணா கொண்டு வந்தார். கலப்பு திருமண தம்பதிகளுக்கு தங்க பதக்கங்கள், விதவை மறுமணத்திற்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, பேருந்து வழித்தடங்கள் தேசியமயம், ஏழைகளுக்கு PUC வரை இலவச கல்வி, குடிசை வாழ் மக்களுக்கு மறுவாழ்வு அண்ணா கண்ட திட்டம் அல்லவா? மந்திரியை அமைச்சராக்கியது, சட்டசபையை சட்டமன்றமாக்கியது, ஹானரபிள் ஸ்பீக்கரை மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் என்று ஆக்கியது, செக்ரட்டரியேட்டை தலைமைச் செயலகமாக்கியது அண்ணாவினுடைய ஆட்சி காலத்து சாதனை அல்லவா? நடுவர் அவர்களே, அரசின் முத்திரையில் சத்தியமே ஜெயமே என்ற வார்த்தையை வாய்மையே வெல்லும் என்று மாற்றியது அண்ணாவினுடைய அரசியல். நில உச்சவரம்பு சட்டத்திற்கு வித்திட்டதும் சேலை உருக்காலைக்கு சட்டம் போட்டதும் அண்ணாவுடைய அரசியல். நடுவர் அவர்களே, அண்ணாவினுடைய கொள்கைக்காகவே இங்கு இயங்குகிற இயக்கம் மறுமலர்ச்சி திமுக. ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, ஆனால் தன்னந்தனியாக தலைவர் வைகோ அவர்கள் நதிகளை தேசியமயமாக்கினார். நடுவர் அவர்களே, இந்திய துணைக்கண்டத்தின் பிரதமரை தமிழ்நாட்டிற்கு வர வைத்து மறுமலர்ச்சி திமுக மாநாட்டில் கொழும்பு துறைமுகத்தின் வருவாயால் கொழுத்து கிடந்த சிங்கள வெறிநாய்களின் கொட்டத்தை அடக்க சேது கால்வாய் திட்டம், அண்ணா கண்ட திட்டத்தை உருவாக்கி தந்த தலைவர் நமது தலைவர். அருமை தலைவர் அவர்களே, நாம் வென்றிருக்கிறோம், இன்னும் வெல்ல வேண்டிய மிச்சம் இருக்கிறது. மக்கள் மன்றத்தில் மதிமுகவுக்கு ஒரே ஒரு உறுப்பினர், ஆனாலும் செந்தமிழ்நாட்டின் உறுப்பினராக அண்ணன் துரை வைகோ ஓங்கி ஒலிக்கிறார் என்று சொன்னால், வடக்கும் தெற்கும் கிழக்கும் மேற்கும் எட்டு திக்கும் அவரை உற்று நோக்குகிறார் என்று சொன்னால் அண்ணா கண்ட அரசியல் வெற்றி தானே காரணம். நடுவர் அவர்களே, ஒரே ஒரு செய்தி. மக்களவையிலே கடைசியாக நடந்த ஒரு கூட்டம், அந்த கூட்டத்திலே பிரதமர் நரேந்திர மோடி, சபாநாயகர் ஓம் பிர்லா ஒரு மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். இடதுபுறத்திலே அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங்கும் அமர்ந்திருக்கிறார்கள். எதிர்புறத்திலே எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அமர வேண்டும். ஆனால் அந்த கூட்டத்திலே இன்றைய சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து நாளைய பிரதமராக வர இருக்கிற ராகுல் காந்திக்கும் இடையிலே 30 ஆண்டு காலம் பாராளுமன்றத்தை நடுநடுங்க வைத்த தலைவர், the tiger of parliament, வைகோவின் மகன் துரை வைகோவுக்கு இருக்கை ஒதுக்கப்படுகிறது என்று சொன்னால், தலைவர் அவர்களே, இது சர்வதேச சமூகத்திற்கு குறிப்பிட்டிருக்கிற வெற்றி செய்தி. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.